ஓம் நமச்சிவாய. எல்லாரும் புத்திரம் அப்படிங்கிறது திருமணம் முடிஞ்ச புத்திரத்தை தான் பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கறாங்க. புத்திரம் பார்த்தீங்கன்னா தாமதமானாலோ ஏதாவதுன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய பயம் கொடுத்துருது அப்படின்றது எல்லாரோட பெற்றோர்களுக்கும் உள்ள பயம்தான். அது குழந்தையை பெற்றவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு பிறகு புத்திரம் இல்லைனாக்கா சங்கடப்படுறாங்க. அதுபோல உள்ள ஜாதகத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா லக்னம் மீன லக்னம், மீன லக்னத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான். குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா கடகத்துல போய் பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் இடத்தில் புத்திரஸ்தானத்தில் இருக்கார். காரக பாவனசி மற்றவங்க சொல்லியிருக்கிறத என்கிட்ட வந்து ஒரு ஜாதகம் வருது, அதை நான் பார்த்துட்டு அவங்களுக்கு இல்லை இந்த ஜாதகத்துக்கு புத்திரம் இருக்குன்னு சொல்றேன். அப்போ அவங்க கேட்கக்கூடிய வார்த்தை இல்லை, 5ஆம் இடம் எல்லா விதத்திலையும் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துட்டாரு, பகை கிரகம் பாதகாதிபதியே இருந்தா 5ஆம் இடத்துல இருக்காரு. 5ஆம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னா கடகத்தின் அதிபதி 6ஆம் இடத்துல போயிருக்காரு. இதனால இவருக்கு புத்திரம்ங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா தாமதப்படும் அப்படின்னு சொல்றாங்களே, புத்திரம் இருக்காதுன்னு வேற சொல்லியிருக்காங்க ஒரு சிலர், தாமதப்படும்ன்றது ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க. நாம அப்ப சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இல்லை இவருக்கு புத்திரம் உண்டுன்னு சொல்லியிருக்கோம். அதே போல அந்த ஜாதகத்துக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிருச்சு. அதாவது இந்த ஜாதகம் 4 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஜாதகம். இப்ப பார்த்தீங்கன்னா அடுத்த புத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு அதுக்கான ஒரு நல்ல இதையும் பார்த்தீங்கன்னாக்கா பகவான் கொடுத்துருக்காரு. இது எப்படி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா புத்திரஸ்தானத்தில் புத்திரக்காரன்றத காரக பவனசின்னு எடுத்துக்க கூடாது. 5ஆம் இடத்தில் போய் அதுவும் உச்சம் பெற்றிருந்தா பலம் பொருத்தி உச்சம் பெற்றிருக்காரு, வக்ரமாக, அதனால காரக பவனசின்னு சொல்லக்கூடாது. 5ஆம் இடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட உச்ச அளவுங்கிறது 5 பாகை அளவு தான் வரும். அதன் பிறகு அவர் போய் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா புதனின் ஆயிலி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருக்காரு. அவரோட புதன் பகவான் பாதகாதிபதி இருந்தாலும் 5ஆம் இடத்து 6ல இருந்தாலும் சூரியன், புதன், சந்திரன் உங்க பேரும் 3 பேரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிவர்த்தனை, எல்லாருமே இரு கிரக பரிவர்த்தனையும் எடுக்கிறாங்க. அப்ப நான் அந்த ஜாதகருக்கு எதை வைத்து புத்திரம் உண்டுன்னு சொன்னேன் அப்படின்னாக்கா 3 கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கூட்டு பரிவர்த்தனை அதை வந்து நாங்கள் எடுத்துக்க என்னோட முன்னோர்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. மூல நூல்கள் இருக்குதா என்னன்றது எனக்கு தெரியாது, என்னோட முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததை வச்சு நான் பலன் சொல்லியிருக்கேன். அப்படிங்கிறப்போ புதனோட வீட்டுல சூரியனும், சூரியன் வீட்டில் சந்திரனும், சந்திரன் வீட்டில் புதனும், அப்போ 3 கிரகங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பரிவர்த்தனை ஆகும்போது அவருக்கு புத்திர பாக்கியம் இருக்குன்னு சொல்றோம். அதே நேரத்துல சில ஆலய வழிபாடுகள் அவருக்கு நம்ம எடுத்து சொல்றோம். தீப வழிபாடு வீட்டுல செய்யுங்கன்னு சொல்லிடுறோம். அதன்படி அவருக்கு புத்திரம் இருந்து இப்ப அடுத்த புத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு நல்ல நிலையா கிடைச்சிருக்குது. வரக்கூடிய டிசம்பர் மாசத்துல பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு அந்த புத்திரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை பகவான் கொடுத்துருக்காருங்கிறதுனால மிகுந்த சந்தோஷம் அப்படின்னு சொல்லி. அதனால புத்திரஸ்தானத்துக்கு வந்து 5ஆம் இடம் பாதிக்கப்பட்ட புத்திர பாக்கியம் வந்து பாதிக்கப்பட்டதெல்லாம் சொல்லக்கூடாது. அதுல உள்ள கிரகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எந்த விதத்துல பலம் பொருந்தி இருக்கு, பரிவர்த்தனையா இருக்குன்றலாம் தெரிஞ்சு சொன்னோம்னா புத்திரம் உண்டு. அதனால புத்திரம் இல்லைங்கிறதுக்கு யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதற்கான தீப வழிபாடு, ஆலய வழிபாடு இருக்கு. வீட்டிலேயே தீப வழிபாடு செய்யும்போது நல்லபடியா புத்திரம் இருக்கும். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.